சித்தர்களுக்கெல்லாம் சித்தன் என்று கருதப்படும் இவர் பல்லாயிரம் ஆண்டுகள் இளமையோடு வாழ்வதற்கான யுக்தியை அறிந்து கிட்டத்தட்ட 4000 ஆண்டுகள் அழகான குமாரனாக பூத உடலுடன் இந்த பூமியில் வாழ்ந்து காட்டியவர். அதனாலேயே இவருக்கு குமரன் என்றொரு பெயரும் உண்டு. தமிழ் மொழியை வடிவமைத்த கடவுள் இவரே. அதனாலேயே இவரை தமிழ் கடவுள் என்று அழைக்கிறோம். சரம் என்றால் மூச்சு என்று பொருள். சரத்தை வயப்படுத்தினால் காலத்தை வெல்லலாம், காலனையும் வெல்லலாம், கடவுளையும் காணலாம் என்பது இவரது தத்துவம். சரத்தை வனப்படுத்தி காட்டியதாலேயே இவருக்கு சரவணன் என்று சிறப்பு பெயர் வந்தது. சிவனின் நெற்றிக் கண்ணில் இருந்து வெளிப்பட்ட பொறிகள் பொய்கை நதியில் பட்டதும் அவை 6 குழந்தைகளாக மாற, அந்த 6 குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்து வர, பின் ஒரு நாள் அந்த 6 குழந்தைகளுக்கும் தாயான பார்வதி தேவி அந்த 6 குழந்தைகளையும் ஒரு சேர அணைக்கையில் 12 கரங்களோடும் 6 முகத்தோடும் முருகன் தோன்றினார் என்கிறது கந்த புராணம். ஒருவனுக்கு ஒருத்தி என்பது தமிழ் கலாச்சாரம். ஆனால் அந்த மொழியின் கடவுளுக்கோ 2 மனைவிகள் என்று சிலர் கேலி செய்வதுண்டு. ஆனால் உண்மையில் முருகனுக்கு 2 மனைவிகள் உண்டா என்றால் இல்லை. இதை அறிய சற்று நுணுக்கமாக ஆராய வேண்டும். ஒரு மனிதனின் தலையில் இருந்து கால் வரை உள்ள ஒற்றை உறுப்புகள் இவையே. நெற்றி பிரம்மந்திரா, தொண்டை குழி ஆஞ்ஞை, மார்பு குழி விசுத்தி, தொப்புள் குழி மணிப்பூரம், ஆண் பெண் குறி சுவாதிஷ்டன், மலக்குழிக்கு மேல் மூலாதாரம். இந்த 6 குழிகளையும் ஒரு நேர்கோட்டால் இணைத்தால் வரும் மையக்கோடே சுழுமுனை என்பதாகும். இந்த நேர்கோட்டிற்கு இடப்புறமும் வலப்புறமும் உள்ள அவயங்களை இயங்க செய்வது சுழுமுனையே. இந்த சுழுமுனையே முருகன். இதற்கு இடப்புறமும் வலப்புறமும் உள்ள அவயங்களே வள்ளி தெய்வானை. ஆக மனைவியர் என்பது ஒரு குறியீடே. மையத்தில் உள்ள சுழுமுனையை தியானத்தின் வாயிலாக அறிந்து கொண்டால் இந்த மனைவியர் பற்றிய குறியீடாகிய ஞானத்தினையும் அறிந்து கொள்ளலாம். எனவே தமிழ் கடவுள் முருகனுக்கு மனைவியர் 2 என்பது இந்த சுழுமுனையை குறிக்கும் ஒரு வேதாந்த ரகசியமே தவிர வேறொன்றும் இல்லை.
எனக்கு இன்னொரு பிறப்பு கொடு. அந்த பிறப்பு எப்படி இருக்கணும்னா உன்னையே வணங்குற பிறப்பாக இருக்க.
ஒரு நாளும் உனை மறவாத இனிதான வரம் வேண்டும். உறவாலும் உடல் உயிராலும் பிரியாத வரம் வேண்டும். விழியோடு இமை போலே.